ஓம் நம சிவாய. மகாதேவ சிவப்பரம்பொருளே துணை. ஹரஹர மகாதேவ். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரவு நேர காணொளி புண்ணிய பாரத திருநாட்டின் கேரளத்தின் கடற்கரையோர கோவில்களில் ஒன்றான திருவஞ்சிக்குளம் அல்லது திரு அஞ்சைக்களம், இரண்டு பெயர்களாலும் அழைக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம். திருவஞ்சிக்குளம் மகாதேவர் சிவாலயம் அல்லது திரு அஞ்சைக்களம் மகாதேவர் சிவாலயம். மலையாள பாஷையில் ஓம் நம சிவாயா என்று எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அந்த கோயிலின் உள்ளே நுழையும் பொழுதே முன்பு மிக பிரம்மாண்டமாக இருந்த ராஜகோபுரம் வேறு மத ஆக்கிரமிப்பாளர்களால் பால்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திருவஞ்சிக்குளம் திரு அஞ்சைக்களம் மகாதேவ சிவாலயம், இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொளியில் இருக்கக்கூடிய தூண்கள் 5 மனிதர்கள் சேர்ந்து கட்டிப்பிடித்தால் தான் கட்டிப்பிடிக்க முடியும். அவ்வளவு வலுவானது. மிக புராதனமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் எவர் பெருவரம் பெற்றிருக்கிறாரோ அவரால் மட்டுமே இந்த ஆலயத்துக்கு செல்ல முடியும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொன்றை மரம். இந்த கொன்றை மரம் 3000 வருடத்துக்கு மேலான பழமையுடையது. இந்த கொன்றை மரத்தின் கீழ் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கு என்ன பெயர் என்றால் கொன்னக்கல் மகாதேவர். கொன்னக்கல் மகாதேவர், கொன்றை மரத்தின் கீழ் உள்ள மகாதேவர். இந்த கோவிலினுடைய கர்ப்ப கிரகத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு அஞ்சைக்களம் அல்லது திருவஞ்சிக்குளம் மகாதேவர் சிவபெருமான் கருவறையில் உள்ள சிவலிங்க திருமேனி முன்பு இந்த கொன்றை மரத்தின் கீழ் இருந்ததாகவும் பிறகு கருவறையில் ஸ்தாபித்ததாகவும் ஐதீகம். இந்த கோவிலில் உள்ள நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொன்றை மரத்தினுடைய விசேஷம், இயல்பாக கொன்றை மரம் பாரத தமிழ் புத்தாண்டு, மலையாள புத்தாண்டு என்று அழைக்கக்கூடிய பாரத புத்தாண்டு, பாரத புத்தாண்டு தான் நாம் சற்று பிழையாக தமிழ் புத்தாண்டு என்றும் அழைக்கிறோம், மலையாள புத்தாண்டு என்றும் அழைக்கிறோம். ஏனென்றால் சித்திரை 1ஆம் தேதி பாரத நாட்டில் 17 மாநிலங்கள் புத்தாண்டு கொண்டாடுகின்றன. அதே போன்று கேரளத்தில் புத்தாண்டு கொண்டாடுகிற அதே நாளில் பாரத நாட்டில் 17 மாநிலங்கள் புத்தாண்டு கொண்டாடுகின்றன. ஆகையால் அதன் பெயர் பாரத புத்தாண்டு தான். சற்று பிழையாக தமிழ் புத்தாண்டும் என்று சொல்கிறார்கள், மலையாள புத்தாண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த புத்தாண்டு காலத்தில் மட்டுமே கொன்றை மரம் பூ பூக்கும்.
மஞ்சள் வர்ணத்தில். ஆனால் இந்த திரு அஞ்சைக்களம் திருவஞ்சிக்குளம் சிவாலயத்தில் உள்ள 3000 வருடத்துக்கு மேல் பழமையுள்ள இந்த கொன்றை மரம் தினசரியே பூ பூக்கும். ஒரு வருடத்தின் 365 நாளும் பூ பூக்கும். அவ்வளவு மிக விசேஷமான தெய்வாம்சம் நிரம்பிய ஒரு மரம். இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே பாரத நாட்டில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அருணாச்சல பிரதேசத்திலிருந்து துவாரகை வரைக்கும் வாழ்கின்ற நம் இந்து சமயத்தைச் சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் அவசியம் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட வேண்டும். இந்த கோவில் ஏறத்தாழ 3000 வருடத்துக்கு மேல் பழமையுள்ள கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய விசேஷங்களை சொல்ல முடியும், மிக மிக மேன்மையான தகவல்களை சொல்ல முடியும். பிரதானமான மேன்மையான தகவல், எம்பிரான் தோழர், உலகின் அம்மையப்பனாகிய சிவபெருமானின் நண்பர் என்று போற்றப்படுகிற சமயக்குறவர்களில் நால்வர்களில் ஒருவரான ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய மிருத தேகத்தோடையே, மனித உடலோடையே இந்திரனுடைய வெள்ளையானையான ஐராவதத்தில் ஏறி கைலாசம் அடைந்த ஒரு புண்ணிய ஸ்தலம். அவர் முக்தி அடைந்த ஸ்தலம் சுந்தரமூர்த்தி நாயனார் மோட்சம் அடைந்த ஸ்தலம். அப்படி எம்பிரான் தோழர் சிவபெருமானின் நண்பர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் சமயக்குறவர்களில் நால்வர்களில் ஒருவர். அவர் இந்த திரு அஞ்சைக்களம் அல்லது திரு வஞ்சிக்குளத்தினுடைய இந்த புண்ணிய ஸ்தலத்திலிருந்து தான் கைலாயம் செல்கிறார், பெருவாழ்வு அடைகிறார், முக்தி அடைகிறார், மோட்சம் அடைகிறார். அவருடைய ஆத்ம நண்பருமான இந்த பகுதியினுடைய மன்னனுமாகிய சேரமான் பெருமாள் மன்னரும் குதிரையின் மீது மனித உடலோடே கைலாயம் செல்கிறார். கைலாயம் அல்லது வைகுண்டத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால், அந்த பெருவாழ்வை அடைய வேண்டும் என்றால், பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும் என்றால், முக்தியை அடைய வேண்டும் என்றால், மோட்சத்தை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் ஆத்மஸ்வரூபமாக மட்டுமே பயணிக்க முடியும். ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய ஆத்ம நண்பர் சேரமால் பெருமானும் சேரமால் பெருமான் மன்னனுடைய படை வீரர்களும் அந்த குதிரை படையும் இவைகள் அனைத்துமே ஸ்தூல உடலோடே, சூக்ஷ்ம உடல் அல்லாமல் ஸ்தூல உடலோடே மிருது தேகமாகவே உடம்போடேயே மோட்சமடைந்த மகா விசேஷம் பொருந்திய புண்ணிய ஸ்தலத்தை தான் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். திருநாவலூரில் அவதரித்து திருவெண்ணை நல்லூரில் சிவபெருமானால் ஆட்கொண்ட சோழ தேசத்தின் மிக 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 பிரம்மாண்டமான ஆலயங்கள் சூழ்ந்த பகுதியில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மிக எளிமையான, அதே சமயம் தெய்வாம்சம் நிரம்பிய, அழகு நிரம்பிய திரு அஞ்சைக்களம் திருவஞ்சிக்குளம் மகாதேவ கஷேத்திரத்தை தன் முக்தி ஸ்தலமாக தேர்ந்தெடுத்தது பெரு வியப்புக்குரிய ஒரு விஷயம்.
அந்த ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணொலியை பார்ப்பதற்கே மகாபாகியம் செய்திருக்க வேண்டும். கேரளத்திலேயே அதிகமான உபதேவதைகள், கோஷ்ட தேவதைகள் இருக்கக்கூடிய கோயில் என்று இது அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் அல்லாத 33 தெய்வங்கள் இங்கு அருள்பாலிக்கிறார்கள். கேரளத்தில் உள்ள சிவாலயத்தில், இந்த ஒரு சிவாலயத்தில் மட்டுமே பள்ளியறை பூஜை நிகழ்த்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களில் என்ன நடைமுறையோ அதை முழுமையாக பின்பற்றப்படுகிறது. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் தோராயமாக வருகிற வருடம் 2024 ஆகஸ்ட் 7ஆம் தேதி என்று நான் நினைக்கிறேன். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம், அதில்தான் அந்த நட்சத்திரத்தில் தான் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் ஏகினார். அந்த ஆடி சுவாதி என்று குறைந்தபட்சம் 20,000 சிவபக்தர்கள், சிவாச்சாரியார்கள், சிவனடியார்கள் தமிழ்நாட்டிலிருந்து இங்கு வந்து கூடி மிக பிரம்மாண்டமான பெருவிழாவாக அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மோட்சம் அடைந்ததை கொண்டாடுவார்கள். அதில் நாமும் கலந்து கொண்டு பெருவாழ்வு அடைவோம். இவர் இந்த ஆலயமும் கேரளத்தின் சமுத்திரத்தின் அருகாமையில் உள்ள கேரளத்தின் மாநில சாலையில் கேரளா ஸ்டேட் ஹைவேவில் அமைந்துள்ளது. ஆகையால் இந்த ஆலயத்துக்கும் அவசியம் ஒவ்வொரு ஹிந்துவும் அவசியம் வந்து வழிபட்டு மகாதேவ சிவப்பரம்பொருளின் பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. நீங்கள் கேட்டிருப்பீர்கள், இந்த வசனத்தை நீங்கள் கேட்டும் இருந்திருப்பீர்கள், நீங்கள் சொல்லியும் இருப்பீர்கள். இதனுடைய பொருள் யாராவது ஒன்று இரண்டு பேருக்கு தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த பொருளை சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. ஒரு ஆலயத்துக்கு சென்று இறை தரிசனத்தை நிறைவு செய்து அந்த ஆலயத்தை விட்டு வெளியே வந்து நாம் பயணத்தை தொடங்குகிறோம் என்று முடிவாகிவிட்டால், அந்த ஆலயத்தை விட்டு இறைவனை வழிபட்டு வெளியேறும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய வாக்கியம் புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. மேலும் இரண்டு முறை சொல்கிறேன். புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து, புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. சம்ஸ்கிருதத்தில் உள்ள வாக்கியம். புனர் என்றால் மீண்டும், தரிசனம் என்றால் இறை தரிசன காட்சி, சீக்கிரமேவ என்றால் விரைவில், சீக்கிரமாக, பிராப்தி என்றால் அருளுங்கள், ரஸ்து அருளுங்கள். புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. இறைவா, உங்களுடைய திவ்ய ரூப தரிசன காட்சியை மிக விரைவில் அருளுங்கள், மீண்டும் மீண்டும் அருளுங்கள், மீண்டும் மிக விரைவில் உங்களுடைய திவ்ய தரிசன காட்சியை அருளுங்கள் என்பதுதான் இதன் பொருள். ஆகையால் நாம் இறையன்பர்கள், மெய்யன்பர்கள், இந்து மத சமுதாயத்தைச் சேர்ந்த நாம் சனாதன தர்மவாதிகள் ஒவ்வொரு ஆலயத்திலும் இறை அருளை பெற்ற பிறகு இந்த ஆலயத்தை விட்டு வெளிவரும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய வாக்கியம் புனர் தரிசனம் சீக்கிரமேவ பிராப்திரஸ்து. இந்த வாக்கியத்தை சொல்லிவிட்டு நாம் வெளியே வந்தால் மிக விரைவில் அந்த ஆலயத்துக்கு இறைவன் நம்மை அழைப்பார். அவருடைய மனதுக்கு நிறைவான அவருடைய திவ்ய தரிசனத்தை நாம் விரைவிலேயே பெற முடியும். ஓம் நம சிவாயா. திருவஞ்சிக்குளம் அல்லது திருவஞ்சைக்களம், திரு அஞ்சைக்களம் மகாதேவ சிவப்பரம்பொருளே துணை. ஹரஹர மகாதேவ.